அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய முன்னோர்கள் உணவே மருந்து என்று வாழ்ந்தார்கள். குறிப்பாக கீரைகள், இன்னும் ஒரு சில பொருட்களை உணவில் சேர்த்து கொண்டார்கள். அதுவே மருந்தாக பயன்பட்டது. பின்னாளில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவைகளை மறந்துவிட்டோம். ஆனாலும் கூட நாம் மாடி தோட்டங்களில் வளர்க்கிற சின்னஞ்சிறு செடிகளில் இருந்து கிடைக்கிற இலைகளை மொத்தமாக அவித்து கஷாயமாக்கி குடித்தால் அது உடலுக்கு மிகவும் நல்லது. இப்போ இதில் ஒரு 4-5 இது வச்சுருக்கிறேன். அது என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல் இது வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை. தூதுவளை வந்து சளிக்கு நல்லது. அடுத்து ஓமவல்லி, அதுவும் சளிக்கு நல்லது. அடுத்து கீழாநெல்லி, இது எல்லாத்துக்குமே நல்லது. குறிப்பாக மஞ்சள் காமாலை அது இதுன்னு நிறைய நோய்களுக்கு நல்லது. இது வந்து வெற்றிலை, அதாவது தோட்டத்தில் மேலே இருந்தால் தான் கொஞ்சம் ஏதோ நோய் வந்து சுருண்டு சுருண்டு போச்சு. அது வெற்றிலை வந்து நல்ல ஜீரணத்துக்கு நல்லது, சளிக்கு நல்லது. அடுத்து வந்து இது மணத்தக்காளி, கொஞ்சோண்டு இலை இருந்துச்சு பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா போட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு அவிச்சு எடுத்து குடித்தோம்னா நல்ல ஒரு உடம்புக்கு நல்லது. இதோட இன்னும் கொஞ்சம் என்ன போட்டுக்கலாம்னா கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் மிளகு தூளும் போட்டுக்கலாம். அப்படி போட்டு நம்ம பண்ணிட்டோம், அதை காலையில் ஒரு கிளாஸ் சாயங்காலம் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டோம்னு வைங்களேன், நல்ல எனர்ஜியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. கூடுதலாக இருந்துச்சுன்னா அதை அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சோ இல்லை பாத்திரத்திலே சூடு பண்ணி போட்டோ 2 நாளைக்கு சாப்பிட்லாம். அடிக்கடி ஆனால் சாப்பிட வேண்டாம். அப்படி சாப்பிட்டோம்னா அது நமக்கு ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். எல்லா மூலிகைகளையும் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அதில் வேக வைக்க வேண்டும். இலை நன்றாக கொதித்து காயும் பொழுது கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுவிட்டு நல்லா ஒரு சின்ன கரண்டியை வச்சு நல்லா பக்கி பக்க கொத்தி கொத்தி விட்டு நல்லா காயிற மாதிரி வச்சுக்கணும். அப்படின்னா தான் நல்லா எல்லா இலைகளும் நல்லா வேகும். இல்லை மேலே இருக்கிறது அப்படியே நிற்கும். நன்கு கொதித்து காய்வதால் இப்போ இலையில் உள்ள சாறுகள் எல்லாம் தண்ணீரில் இறங்கி பச்சை நிறத்துக்கு மாறிவிட்டது. இப்போது நாம் இதை இறக்கி வைத்து வடிகட்டி கொள்ளலாம்.
இப்பொழுது நன்கு வடிகட்டி எடுத்துக்கொண்ட கஷாயம் குடிப்பதற்கு கசப்பு சுவையாக இருந்தாலும் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. மூலிகைகளை தேடிச் செல்ல வேண்டாம். நம் வீட்டில் இருக்கும் செடிகளை கொண்டே மூலிகை சாறு தயாரிக்கலாம். இன்னும் வேம்பு, மலைவேம்பு இலைகள் கிடைத்தாலோ, பப்பாளி இலை கிடைத்தாலோ, கொய்யா இலை கிடைத்தாலோ சேர்த்து போட்டு காய்ச்சினால் மிகவும் நல்ல உடல் நலத்திற்கு உகந்த கஷாயம் ரெடி.